திடீர்னு என்னங்க இப்படி திசை மாறிட்டாருன்னா திசை மாறவே இல்லை ஒரே டைரக்ஷன்ல போயிட்டு இருக்கேன் எனக்கு காண்பிக்கப்பட்ட உகி அது காட்டிய பாதை அதில் நடந்து கொண்டிருந்ததால் மையம் உருவானது இதற்கு காரணம் என்ன அப்படின்னா நான் நாற்பது ஐம்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லியிருக்கேன் பல மேடைகளில் கூப்பிட்டு விசாரிச்சிருக்காங்க எப்படி இது மூணு பேரோட நிறுத்திட்டேங்க அது நியாயமானு எனக்கு தமிழ் ஃப்ரீயாக கற்றுக் கொடுத்த மூன்று வாத்தியார்கள் ஒருத்தர் உச்சரிப்பு ஒருத்தர் உரைநடை இன்னொருத்தர் கவிதை நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் உச்சரிப்பையும் அவர் என்ன பேச வேண்டும் என்ற டயலாகை எழுதி கொடுத்த கலைஞர் எனக்கு உரைநடையும் அவரின் சகோதரர் கண்ணதாசன் அவர்களுக்கு எனக்கு கவிதை தமிழையும் கற்றுக் கொடுத்தார் அதுவும் உறவுதான் அதுவும் என் உயிர் அதுவும் என் தமிழ்தான் அதன் நீச்சியாக என் ஒட்டிக்கொண்ட அந்த உணர்வு தான் ஒவ்வொரு மேடையிலும் என்னை அவ்வாறாக முழங்க வைக்கிறது இந்த மேடையில் நுழங்கிக் கொண்டிருப்பவர்களும் இனியும் தொடர்ந்து முழங்க போவர்களும் அதே உந்தலுடன் தான் இந்த மேடையில் வந்து அமர்ந்திருக்கிறார்கள் அமைச்சர் மாண்புமிகு பாபு அவர்கள் மேயர் புரிய அவர்கள் எங்கள் அண்ணா என் அண்ணா என்று பாபு அவர்களை கொண்டாடும் எங்கள் பருவின் சுல்தான் எங்களை பார்த்த ஸ்னேகன் விழாவில் நினைக்கிறேன் அவர் விழாவில் என்னுடைய சகோதரர் சொன்னார் நான் பார்த்தேன் அதாவது டிஎம்கே காரர் யா கேட்டு கேட்க பாராட்டு அப்படின்னு சொன்னேன் நான் அவர்கிட்ட ஏன்னா அப்படி உடைச்சிட்டு அங்கே அந்த பாராட்டுக்காக நிற்காம அடுத்த மேடைக்கு போயிட்டாரு அதை நான் பாராட்டுக்கிறேன் அதை பாராட்டணும்னு தெரியறதுக்கே இந்த மாதிரி ஒரு கட்சியில இருந்தாதான் தெரியும் கீழே ஒருத்தன் பேர் சொல்லலைனாலும் பரவாயில்லன்னு வேறவருக்க வேர்க்க விறுவிற்க ஓடிட்டு இருக்காங்க பாருங்க அவங்களை அடையாளம் கண்டு கொண்டாலே அவன் தான் தலைவன் பேர் சொல்லலைன்னா பரவாயில்ல இதெல்லாம் எப்படி உங்களுக்கு தெரியும் கேளுங்க இங்கே தாயகம் கவிட்டு கேளுங்க காலேஜில் படிக்கும்போது அவர் அடையாளம் கண்டது யார் என்று பேர் சொல்ல சொல்லுங்கள் நான் சொன்ன அதே பேரை தான் அவரும் சொல்லுவார் கலைஞர் பேர் சொல்லுவார் ஆக இது ஏதோ திடீர்னு இது அரசியல் இக்கட்டுக்காகவோ சூழலுக்காகவோ நான் சேர்ந்த இடமல்ல சேர வேண்டிய இடம்தான் எங்கள் கொள்கைகள் எல்லாம் ஒரே மாதிரியானது நாங்கள் இது நிகழ்த்தி ஆக வேண்டும் என்று போர்க்கொடல் தொடுப்பது இவர்களோடு அல்ல நாங்க இந்த மாதிரி ஒன்னு நிகழ்த்தணும்னு போட்டியா எலெக்ஷன்ல போட்டி போடும்போது போது நாங்க சொன்ன ஐடியாவா இருந்தாலும் அதை எடுத்துக்கொண்டு செயல்படுத்தி காட்டியவர்கள் இவர்கள் இவங்க கூட சேர்றதா நம்ம யாருன்னே தெரியாதவங்க கூட சேர்றதா அவ்வளவுதாங்க இல்ல பெரிய சிந்தனை அரசியல் அறிவு அவங்களுக்கு மட்டும் இருக்கிறத நினைச்சிட்டு நமக்கு இல்லாத போல கவலைப்பட வேண்டாம் இன்னைக்கு நான் சொல்றேன் இந்த மேடையில் இது வந்து நம் துணை முதல்வருக்காக நாம் கொண்டாடும் ஒரு பிறந்த நாள் விழா இதுல வடநாட்டில இருந்து யாராவது நம்ம பத்தி யாரும் தெரியாம இருந்திருந்தா இங்க அமைச்சர் யாரு செயலாளர் யாருன்னு கேட்டா தெரியாது அவருக்கு இப்படி காட்டிட்டு சும்மா உட்காந்துருக்கிற காட்ட காட்ட அவர்தான் அமைச்சராக இருக்குமோ அப்படிம்பாரு சேகர பாபோ கையே காட்ட மாட்டாங்க தெரியாது அவங்களுக்கு ஏன்னா அவரை பார்த்தா அவர் ஏதோ இதோட இந்த நிகழ்ச்சியை நடத்திட்டு ஒதுங்கி போற ஆள் மாதிரி அப்புறம் அங்க போய் உட்கார்ந்துட்டாரு ஓஹோ தான் அமைச்சரா இருக்குமோ அப்படின்னு தான் அவங்களுக்கு தெரியும் இங்கே ஓடி ஓடி உழைத்தவர்கள் அயர்ந்து உட்கார்ந்த இடம் தான் இந்த பதவி அத அந்த பதிமூணு வருஷம் ஓடி இருக்காங்களே அது என்ன பதிமூணு வருஷம் அதுதான் பதிமூணு வருஷம் ஓடினாலும் அதுல எங்களுக்கு வெற்றியே கிடைக்கலன்னு சொல்ல முடியாது ஐந்து முறை முதலமைச்சர் ஆகி இருக்கிறார் பதிமூணு வருஷம் அவருக்கு ஓய்வு கொடுத்தது கரெக்ட் தான் எங்களுக்கு வருத்தமா இருந்தது ஆனா அந்த ஓய்வு அந்த ஓய்வு கூட கொடுக்கலன்னா அவர் தொண்ணூத்தி தொச்ச வயசு வாழ்ந்துருக்க மாட்டார் நன்றி அந்த ஓய்வுக்கு நன்றி ஏன்னா இன்னும் கொஞ்ச நாள் இருந்தாரு அவர் எங்க கூட அதே போல் அவர் பேரனும் வெகு நாள் நீண்ட நாள் வாழ்ந்து இந்த அமைப்புக்கு நன்மை சேர்க்க வேண்டும் திமுகங்கிறது வந்து ஒரு உணர்வு கலைஞரே பிறக்கலைன்னா அண்ணாவே பிறக்கலைன்னா வேற யாராவது வந்தே ஆக வேண்டிய நிலைமை நல்ல வேலை இவங்க வந்தாங்க சரியான ஆட்கள் சரியான நேரத்தில் வந்தது அதோட எங்கேயோ ஒண்ணா நைன்டீன் டுவெண்ட்டில ஆரம்பிச்சாச்சு இந்த இயக்கம் அதுக்கு உருவும் அதற்கு பொருளும் மக்களுக்கு புரிய ஆகிவிட்டது அவ்வளவுதான் அதுக்காகத்தான் இவ்வளவு எழுபத்தஞ்சு வருஷம் ஆச்சு எங்களுக்கு புரிந்து விட்டது என் வயது என்னவோ அதுதான் என் புரிதல் டிஎம்கே பற்றியது நான் கண் திறந்த போது பார்த்த சூரியன் இதுதான் அதுல எனக்கு ஒரு ஒரு இது இருட்டு வரும் நாங்க இருட்டு பள்ளம் நாளை சூரியன் வரும் இருட்டை பார்த்து பயப்படாதீங்க இருட்டை பார்த்து நான் பயப்பட மாட்டேன் ஏன்னா விடியும் அப்போ உதயம் வரும் உதய நிதியும் வருவார் முதலமைச்சர் இன்னொரு பாராட்டு விழா கூட்டம் இந்த அரங்கம் பத்தாது இங்கே இவங்களுக்கெல்லாம் பரிசுகள் கொடுத்திருக்காங்க எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஐநூறு மகளிருக்கு சுய நிதியும் புத்தாடையும் இருநூறு கல்லூரி மாணவர்களுக்கு ஊக்கத்தொகை நூத்தி பத்து கர்ப்பிணிகளுக்கு பேர் கால உதவித்தொகை நூறு திருநங்கைகள் நலத்திட்டம் ஐம்பது கல்லூரி மாணவர்களுக்கு லேப்டாப் வழங்கப்படுகிறது இது பிறந்த நாள் பரிசுதான் இன்னும் நிறைய பரிசுகள் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க எந்தாவது ஒரு காரணம் சொல்லி மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் அது பிறந்த நாளும் ஒரு காரணம் நான் இவர்களை பார்க்கிறேன் பழக்கி வைத்திருக்கிறேன் நாற்பது ஆண்டா நாங்கள் கட்சிக்கு வரப்போ நற்பணி நற்பணிதான் நம்முடைய தலையாய கடமை மக்கள் தான் நம்முடைய தலைவர்கள் அவர்களுக்கு நாம் அனைவருமே தொண்டவர்கள் தொண்டர்கள் என்று நினைப்பவர்கள் தான் நல்ல தலைவர்கள் என்று நம்புகிறது மையம் மையத்திலிருந்து பார்த்தாதான் அந்த மரியாதை புரியும் நான் அங்கிருந்து பார்த்தேன் அதற்கு சான்று எப்பொழுது துவங்கியது மையம் ஏதோ அவசரத்தில் துவங்கப்பட்டதில்லை ஆழ்ந்த சிந்தனைக்கு பிறகு எங்களால் என்ன இயலுமோ அதை அமைதியாக தொடங்கியவர்கள் நாங்கள் ஊரங்கணநீர் நீர் உறவு நீர் சேர்ந்த கால் பேரும் பெருதாகி தீர்த்தமாம் என்ன தவறுகள் யார் செய்தாலும் அது கடல் அடையும் போது கடலின் உப்பு அதை சுத்தகரிக்கும் தமிழகம் வந்தாரை வாழ வைக்கும் ஆனால் வந்தவரெல்லாம் வாகை சூட வேண்டும் என்று நினைத்து விடக்கூடாது வாழ்வு தேடி வாருங்கள் கண்டிப்பாக கிடைக்கும் வாகை சூட வேண்டும் என்று வந்தால் எங்கள் போர்கணம் விட்டகலாது நின்று காப்போம் தமிழகத்தை அதனால் தான் இந்த அலையன்ஸ் புரியுதா தமிழ்ல சொல்லிட்டேன் பட் இப்போ எல்லாம் மெஷின் வந்துருச்சு இவங்க காட்டு நாங்கள் எப்படி சொல்லுனா அவங்களுக்கு டிரான்ஸ்லேட் பண்ணி சொல்லிடும் இனிமே தமிழ் லெட்டர்லாம் அனுப்ப வேண்டியது எந்த மொழியில சும்மா ஜீரோ ஒன் ஜீரோ ஒன் அனுப்பிச்சா அது தமிழ்ல சொல்லும் ஹிந்தியில சொல்லும் எல்லாத்துலயும் சொல்லும் நம்ம இப்பவே தமிழ்லயே அனுப்ப ஆரம்பிச்சிடலாம் எல்லாத்தையும் இந்தியா ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்வதற்கு இவ்வளவு கஷ்டப்பட வேண்டியதில்லை இது நல்லவர்கள் சேர்ந்த இடம் வல்லவர்கள் சேர்ந்த இடம் அதில் நானும் வந்து இணைந்தேன் என்பது எனக்கு பெருமை மிக பெருமை அதே பரம் அதே பெருமையுடன் மக்கள் நீதி மையத்தின் தொண்டர்களும் செயலாற்ற வேண்டும் நான் தான் வேற மேடையில் சொல்லிட்டேன் இந்த மேடை வாழ்த்தும் மேடை வையக்கூடாது யாரையும் நல்ல நாள் யாரையும் வைய வேணாம் இங்கே வந்ததுக்கான காரணத்தை உங்ககிட்ட சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை நான் திராவிடம் நாடு தழுவியது என்று சொல்லி பல வருடங்கள் ஆகிவிட்டன அதற்கான அகழ்வாராய்ச்சி ஆதாரங்கள் தான் இப்பொழுது கிடைத்துக் கொண்டிருக்கின்றன திராவிடம் நாடு தழுவியது என்று நான் சொன்னேன் அதை திருத்திக் கொள்ள வேண்டிய சமயம் அது பாஸ்ட் இப்ப நான் சொல்றது திராவிடம் நாடு தழுவும் வணக்கம் இப்பொழுது இந்த நலத்திட்ட உதவி வழங்குவதற்கு அடையாளமாக மேடையிலே மூன்று மூன்று நபர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகின்றது அதனைத் தொடர்ந்து அமைச்சர் அவர்களும் அண்ணன் பத்மஸ்ரீ கமலஹாசன் அவர்களும் வெளியே சென்று கர்ப்பிணி பெண்களுக்கு சிறப்பு செய்துவிட்டு வந்து மேலும் இருக்கின்ற அந்த பயனாளிகளுக்கு பயணப் பொருட்களை வழங்குவார்கள் என்று அன்போடு தெரிவித்துக் கொண்டு முதலிலே கர்ப்பிணி பெண்கள் மூன்று நபர்களுக்கு மேடையிலே இன்றைக்கு நல்லது தொகுதிகளை வாங்கிக்க கர்பிணி பெண்களுக்கு பேறுகால உதவித்தொகையும் புத்தாடையும் பிறக்க இருக்கின்ற அந்த குழந்தைகளுக்கு தேவையான பொருட்களையும் பத்மஸ்ரீ கமலஹாசன் அவர்கள் இப்பொழுது திருக்கரங்களால் வழங்கி அவர்களுக்கு இந்த திருநாளில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார் அடுத்த கர்ப்பிணி பெண்கள் உங்களது பலத்த கரவொளியின் மூலமாக மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்தநாள் நிகழ்விலே இன்றைக்கு இந்த நலத்திட்ட உதவிகளை பத்மஸ்ரீ கமலஹாசன் அவர்கள் வழங்கி கொண்டிருக்கின்றார்கள் கர்ப்பிணி பெண்களை தொடர்ந்து நவீன கல்வியை மாணவ செல்வங்கள் பயிலுகின்ற அந்த வகையிலே அவர்களுக்கு மடிக்கணினியை இங்கே வழங்க இருக்கின்றார்கள் கர்ப்பிணி பெண்களை தொடர்ந்து நவீன கல்வி பயிலுகின்ற வகையிலே மாணவ செல்வங்களுக்கு லேப்டாப் மடிக்கணினியை பத்மஸ்ரீ கமலஹாசன் அவர்களின் திருக்கரங்களால் வழங்கப்படுகின்றது அத்தோடு அவர்களுக்கு தேவையான அந்த உபகரணங்களையும் அண்ணன் அவர்கள் வழங்கி சிறப்பிக்கின்றார்கள் பலத்த கரவொளியின் மூலமாக உங்களுக்கும் பரிசு பொருட்கள் இருக்கின்றது கொண்டு வந்த கைகளை பயன்படுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம் கரங்கள் தான் உடல் ஆரோக்கியம் என்பதை உங்கள் அத்தனை பேருக்கும் தெரிவித்துக் கொள்கின்றோம் முத்தமறிஞர் டாக்டர் கலைஞர் அன்பு தலைவர் தளபதி பிறந்தநாள் விழா காணும் மன்னன் உதயநிதி பிறந்தநாள் விழா காணும் மன்னன் உதயநிதி முத்தம் டாக்டர் கலைஞர் அன்பு தலைவர் தளபதி பிறந்தநாள் விழா காணும் மன்னன் உதயநிதி மடிவி தொடர்ந்து மகளிர்களுக்கு சுய உதவி குழு என்று ஒன்றை உருவாக்கிய முத்தமிழறிஞர் கலைஞர் காட்டும் பாதையிலே அன்பு தலைவர் தளபதியார் மு ஸ்டாலின் அவர்களின் வழியிலே இன்றைக்கு இங்கே சுழல் நிதியை அண்ணன் பத்மஸ்ரீ கமலஹாசன் அவர்கள் ஐம்பது சுய உதவி குழுக்களுக்கு வழங்குகின்ற வகையிலே மூன்று குழுக்களுக்கு சுயநிதியையும் புத்தாடைகளையும் வழங்குகின்றார் டாக்டர் கலைஞர் பிறந்த நாள் விழா காணும் உதயநிதி விழா காணும் மன்னன் உதயநிதி வாழ்த்துகிறோம் வாழ்த்துகிறோம் அண்ணன் உதயநிதி வாழ்த்துகிறோம் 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 சென்னை கிழக்கில் வாழ்த்துகிறோம் மகளிர் சுய உதவி குழுக்களை தொடர்ந்து இன்றைக்கு திருநங்கைகளுக்கும் மாற்று என்னுடைய பிறந்த நாளில் உதவுகள் என்று நாளில் திருநங்கைகளுக்கு புத்தாடைகளையும் நிதி உதவியையும் அண்ணன் அவர்கள் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள் அன்பு தலைவர் தளபதி பிறந்த நாள் விழா காணும் அண்ணன் உதயநிதி பிறந்த நாள் காணும் அண்ணன் உதயநிதி இதோ நான் இருக்கின்றேன் உங்களுக்கெல்லாம் அப்பாவாக சகோதரராக என்று முழங்கிய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அண்ணன் தளபதியார் அவர்களின் வழியிலே அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாளில் இப்பொழுது கல்வி உதவித்தொகையையும் தொகையையும் அவர்களுக்கு தேவையான உபகரணங்களையும் பத்மஸ்ரீ கமலஹாசன் அவர்கள் வழங்கி கொண்டிருக்கின்றார்கள் முத்தமறிஞர் டாக்டர் கலைஞர் தமிழ்நாட்டின் முதல்வர் அண்ணன் தளபதி மு ஸ்டாலின் பிறந்த நாள் விழா காணும் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாள் விழா காணும் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் இப்பொழுது அண்ணன் அவர்கள் பத்மஸ்ரீ கமலஹாசன் அவர்களுடன் சென்று அங்கே வெளியிலே இருக்கின்ற நூத்தி பத்து கர்ப்பிணி பெண்களுக்கு